ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? வெளியே போய் என்ன தூரத்தில் வாகனம் சத்தம் கேட்கும், சரியா? என்ன வாகனம் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். பார்க்காம கண்டுபிடிக்கணும், சரியா? சரியா? ஆ, திறங்க, போவோம் வெளியே. வேறு திறங்க. ஆ, ஓட்டோ வருது, ஓட்டோ. நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க.
காரு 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 காரு.
நீங்கள் பார்த்து சொல்றீங்க. பெரியம்மா திஷான் தான் வின். திஷான் பார்த்து சொன்னதால வின்.
அப்புறமா?
பெரியம்மா பார்க்காம ஓட்டோன்ட்டு சொல்லிட்டேன். ம்.
பெரியம்மா.
ஆ, பைக் வருது, பைக் வருது. நீங்கள் என்ன வருதுன்னு சொல்றீங்க? பார்க்காம சொல்லணும், பார்க்க கூடாது. நீங்கள் பார்க்குறீங்க.
பாட்டி வேன். காரு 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 காரு.
நீங்கள் பார்த்து சொல்றீங்க, பார்க்காம எல்லாம் சொல்லணும். பெரியம்மா பார்க்காம எல்லாம் சொல்கிறேன். பெரியம்மா பார்க்காம சொன்னதால ரெண்டு தடவையும் பிள்ளையா சொல்லி.
உங்களுக்கு பிள்ளையா, உங்களுக்கு பிள்ளையா போடுறேன்.
ஆ, இப்போ பைக் வருது, பைக் வருது. நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. பார்க்கக்கூடாது.
காரு காரு.
காரா? பார்ப்போம்.
Car. Motor cycle, motor cycle.
ஆ, bike வருது.
Motor cycle, motor cycle, motor cycle.
பெரியம்மா தான் வின்.
இங்கே.
பெரியம்மா வின். பெரியம்மா பைக்குன்னு சரியா சொல்லிட்டேன்.
அவ தம்பி?
தம்பி வின் இல்லை.
அவ
நீங்கள் காருன்னு சொன்னீங்க. சரி, அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். பைக் வருது, என்னன்னு சொல்லுங்க. குயிக்காக சொல்லணும், பார்க்காம டக்குன்னு.
காரு காரு.
காரா?
Motor cycle.
ஆ, no no no, நீங்கள் கார் சொன்னீங்க. பைக். பெரியம்மா வின்.
நல்லா உட்காந்து.
கார் கார் கார். நான் காருன்னு சொல்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க.
வேணே வேணே வேணே.
பின்னால் கார் ஒன்று போகுது.
நான் வேன் இருக்கீங்க, நீங்க கார் இருந்தீங்க. நான் வேன்.
ஆ.
நான் வேன், நீங்க கார்.
பைக் வருது, பைக் வருது. நீங்கள் என்ன வருதுன்னு சொல்கிறீங்க?
இப்படி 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 இப்படி.
பெரியம்மா பைக்குன்னு சொல்கிறேன், சரியா? நீங்கள் டிப்பர். அச்சோ, அது அங்கால எங்கேயோ போயிடுச்சு.
இப்ப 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 இப்ப.
இல்லை.
வேணே வேணே வேணே. எறும்பு, பொல்லாத எறும்பு. தமிழ தானே?
பொல்லாத எறும்புன்னு சொன்னேன்.
ஏ.
சரியா? நீங்கள் தான் சொன்னீங்க. நீங்கள் தான் கேட்கணும் வேணும்ட்டு.
யாருத்த?
ம், உங்கள்கிட்ட. ஆ, ஒன்றும் வரையில. வாங்க போவோம். கேட்டை போட்டுங்க.